இங்க விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட அனைத்து பள்ளிகளும் கவர்மெண்ட் ஸ்கூலும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை தரம் உயர்த்த வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு அதிகாரம் படைத்தவர் போராடுவாரா? நான் போராடுவேன். அந்த பள்ளிக்கு முன்னாடியே போய் உட்கார்ந்துருவேன். இங்க இருக்க எம்எல்ஏ, கவுன்சிலர், தலைவர் யார் வீட்டு பிள்ளையாவது இங்க படிக்குதா? இல்ல. கூலி வேலை செய்யறவங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறவங்க, இவங்க வீட்டு பிள்ளை தான் படிக்குது. அப்போ அங்க இருக்க பிள்ளைய இங்க சேரு, இல்ல இந்த பள்ளிக்கூடத்தோட தரத்தை உயர்த்து. ரெண்டு நாள் சாப்பிட மாட்டேன், மக்கள் என் பக்கத்துல வந்து உட்காருவாங்க, இதுக்காகவாவது என்ன வெல்ல வைங்கம்மா, போராடியாவது ஒரு நியாயத்தை பெற்று தருவேன் உங்கள் பிள்ளை. ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி நல்லது செய்துன்னு நினைச்சீங்கன்னா சரி சரி நல்லது செய்து வச்சுக்கோங்க. ஆனா கள்ளச்சாராய மாடலான கள்ளக்குறிச்சி மாடலை சிந்தித்து பாருங்கள். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வர வேண்டும் என்றால் ஒரு பெண் முன்னின்று செய்ய வேண்டும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே அறுபது உயிர்கள் இழக்கப்படவில்லை, அறுபது தாலிகள் அறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வலியும் வேதனையும் ஒரு பெண்ணுக்கு தானே தெரியும். அதற்காகவாவது ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பை தாங்கம்மா, ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பை தாங்க. ஒரு படிச்ச பொண்ணுக்கு நேர்மையான உங்களுக்கு உங்க வாய்ப்பை செலுத்துங்க. ஒரே ஒரு முறை இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலை ஒரு வரலாற்று சட்டம், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலாக மாற்றி காட்டுங்கள். ஒரு பெருமை மிக்க தேர்தல் என்ற ஒரு பெருமை இந்த மக்களுக்கு வந்து சேரும். ஒரு எளிய மக்களின் கூட்டம் பதிமூன்று ஆண்டுகளாக கத்திக்கிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு நாங்க உரிமையை கொடுத்தது, அதிகாரத்தை கொடுத்தது நாங்க தான்ற ஒரு திமிரும் தெம்பும் வந்து சேரும் இந்த விக்கிரவாண்டி மக்களுக்கு, எங்களை வெற்றி பெற வைக்கும் பட்சத்தில். ஆகையால் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பை தாருங்கள் எளிய மகளுக்கு. என் முகத்தை பாருங்கள். என் அப்பன் பெரிய கோடீஸ்வரன் இல்ல, கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை இல்ல, பெரிய அரசியல் வாரிசு கிடையாது. நானு சாதாரண பிள்ளைமா, உங்கள் வீட்டு பிள்ளை, உங்க பக்கத்து வீட்டு பிள்ளை, உங்க ரத்தம். இதுக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. உங்க கூட நின்னு ரத்தத்தோட ரத்தமா நின்னு ஒரு வெற்றியை பெற்று தருவேன். உங்க அனைத்து பிரச்சனைகளுக்குமான வெற்றி, அதற்கான ஒரே தீர்வு நாம் தமிழர் கட்சி.
அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.